அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு நாம் வந்து இப்போ சென்ற வீடியோவில் ஒரு பத்து எழுத்துக்கள் வரும் வரைக்கும் குர்ஆனில் எப்படி அதை மஹ்ரஜோட ஓதுறது அப்படிங்கிறது பார்த்தோம். அதனோட சேர்த்து குர்ஆனுடைய ஃபாயிதாக்கள் ஒரு சில ஃபாயிதாக்களும் நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த வகையில் வந்து இப்போ இரண்டாவது கட்டமாக ஏனென்றால் உங்களுக்கு முழுமையாக ஒரே நேரத்தில் இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் சொல்லித்தாரன்றது என்னால் முடியும். ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்கான்னு தெரியலை. வீடியோ லென்த்தாக போகிற நேரம் நீங்கள் அதை பார்த்து ஓதிக்கொள்ள பழகிக்கொள்ள உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு பத்து நிமிஷ வீடியோவாக நாம் இந்த வீடியோவை அமைத்து கொண்டு பத்து பத்து எழுத்தாக, அதாவது இரண்டு தரம் வரும்போது இருபது எழுத்துக்களும் அடுத்த கட்டமாக ஒன்பது எழுத்துக்களாக இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் அல்ஹம்துலில்லா நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கும் நேரம் கிடைக்கின்ற பொழுது இதனை பார்த்து கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் இது மிகவும் சுலபமான ஒரு வழிதான். நீங்கள் நேரம் செலவழித்து வேறு எங்கேயாவது சென்று அப்படி இருந்து படித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கின்ற பொழுது நீங்கள் வீடியோவை பார்த்து தாராளமாக கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையிலே தற்பொழுது நாம் பார்ப்போம். ஏற்கனவே பத்து எழுத்துக்கள் பார்த்திருந்தோம். தற்பொழுதும் ஒரு பத்து எழுத்துக்களை பார்ப்போம். சென்ற வீடியோவிலே நாம் வந்து ரா வரங்காட்டிலும் பார்த்திருந்தோம், அதாவது ரே வரங்காட்டிலும் பார்த்திருந்தோம். இந்த முறையும் வந்து அதே தொடராக ஜா, சீன், ஷீன், சுவாது, லாது போன்ற இனி ஒரு பத்து எழுத்துக்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே நாம் இன்றைக்கு ஒரு பத்து எழுத்துக்களை வந்து கற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ச்சியாக பயணிப்பதனூடாக நீங்கள் முழு எழுத்துக்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள் இன்ஷா அல்லாஹ். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களும் பலனடைய ஷேர் செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு வந்து நன்மையும் கிடைக்கும். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்ப்போம் வந்து என்ன எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டால் ரே, ரே இதை ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஜா, சீன், ஷீன், சுவாது, வாது, தே, லே, ஐன், கைன், ஃபே, ஆஃப். இப்போ நல்லா பார்த்து கொள்ளுங்க. அடுத்த எழுத்து வந்து நாங்கள் பார்க்க போகிற எழுத்து ஜா. அதை வந்து ஜே, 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 scene, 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 Sheen, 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 சுவாது, ஸ்வா, சுவாது, சுவாது, வாது, வாது, த த த, ல ல, ஐன் ஐன் ஐன், கைன். சிலாக்கள் கெயின்னு சொல்லுவாங்க. கெயின்னு சொல்கிறது வந்து பிழை. அதே மாதிரி ஐன்னு சொல்கிறதும் பிழை. இதை வந்து ஐன் ஐன், சரியா? ஐன். அதே போல் கைன் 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 அப்படின்னு ஒழுங்காக சொன்ன அந்த மக் கைரில் மக்தூபி, அப்போ கைன், சரியா? அடுத்து வந்து ஃபே ஃபே ஃபே. ரைட், மீண்டும் ஒரு முறை பாருங்க. ஜே ஜே ஜே, சீன் சீன் சீன். இதை வந்து சீம்னு சொல்லுவாங்க. சீம்னு சொல்கிறது வந்து பிள்ளை, சீன் அப்படின்னு சொல்லணும். கடைசியில் வந்து இம்ல முடிக்கிறது பிள்ளை. அதாவது சீம் அப்படின்னு சொல்கிறதும் பிள்ளை, சீம்னு சொல்கிறதும் பிள்ளை. சீன் தான் சரியான சொல் பிரயோகம், அதாவது அந்த எழுத்துக்குரிய உச்சரிப்பு. அதே போல தான் அங்கால சிலாக்கள் உசீன் அப்படின்னு சொல்லுவாங்க. உசீன் அண்டு வராது. அதே போல் சீன் அதுதான் சொல்லணும். அடுத்த நுக்தா உள்ள மூணு நுக்தா இருக்கிற மூணு டொட்டுள்ள அது வந்து ஷீன் ஷீன் ஷ் ஷ் விளங்குதா? இஷ் இஷ் என்று சொல்லி சொல்றதுக்கு இஷீன் என்று சொல்றதில்ல, இஷ் என்ற சவுண்ட் வரும். ஷீன் ஷீன் அப்படி சொல்றது, சரியா? அதை சீம்னு சொல்றல அல்லது ஷீம் அப்படின்னு சொல்றல, ஷீன் ஷீன் அப்படிதான் சொல்றது. அடுத்தது சுவாது, ஸ்வா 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 சுவாது அப்படி சொல்லுவாங்க. ஸ்வா சுவாது. அடுத்து வந்து வாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் வந்து சொல்லுவாங்க. வந்து எப்படின்னு கேட்டால் வாதை வந்து சரியாக மொழியக்கூடிய ஒருத்தர் அப்படி ஏன்னு கேட்டால் அந்த வான்னு சொல்லும்போது ரெண்டு நாக்கினுடைய ஓரமும் அந்த சைட்டில் இருக்கிற ஓரம் வந்து இந்த அதாவது வாயில் வாய் வாயில இரு பகுதிகள்லையும் வந்து படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வா வா அந்த இந்த இந்த ரெண்டு சைட்லேயும் படும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் படுதான்னு சொல்லி அவதானிக்கிறதுக்கு இயலாமல் இருக்குது. ஹைர், வாது சொல்கிறப்ப அப்படிதான் வா வா வலல்லா வலல்லா இல்லை வலல்லா வலல்லா அப்படி சொல்கிறல, வலல்லாலீன் வலல்லாலீன். அடுத்து வந்து பா பா முன்னுக்குள்ளது நுக்தா உள்ளது தே, சரியா? தா, இது வந்து பா பா பா, சரியா? பா அப்படின்னு மொழியணும். அடுத்தது வந்து லே லே வாது வேற, லே வேற, லே லே. சரியா? லாலிமி, வாத், அலீம், அலீம். வழங்குதா? இந்த அலீம்ல வார வா லே தான் அது. சரியா? லாத் இல்லை, இது வந்து லே. வாதுட சவுண்டு வேற, லேட சவுண்டு வேறு. அதை நாங்கள் பிரித்து வழங்கிக் கொள்ளணும். அடுத்து வந்து ஐன் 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 அன் அம்த அன் அம்தன்னு சொல்லி சிலாக்கள் வந்து ஹம்சுடைய, அதாவது அலிஃபுடைய சவுண்ட் கொடுத்து ஓதுவாங்க. அது வந்து surah al fatiha பொறுத்தவரை பிழையான ஒரு உச்சரிப்பு, மஹ்ரஜ் பிழை. அதை வந்து நாங்கள் எப்படி ஓதணும்னு கேட்டால் அன் அம்த ஐன் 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 அன் அம்த, அதாவது அன் அம்த முதலாவது வாரது அலிஃப், அது பிறகு வாரது நூன், ஐன் ஐன். அதை வந்து அன் அம்தன்னு ஓதுவாங்க. அன் அம்த இல்லை, அன் அம்த. சரியா? அப்படி ஓதிக்கொள்ளணும். அடுத்தது வந்து ரெயின் ரெயின். அடுத்தது வந்து ரெயின் ரெயின் மக் மஹ்தூபி மஹ்தூபி. அதை ஒழுங்கா சொல்லி பழகிக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாங்கள் வந்து ஃபே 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 if if வழங்குதா? அந்த காற்று வரும் வழியால் ஃபே. சரிதானே? ஹைர் இன்ஷா அல்லாஹ். ஏனைய எழுத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். சரியான உச்சரிப்பை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சைட்டில் வந்து அந்த எழுத்துக்களையும் போடுவோம். உங்கள்கிட்ட தாலீம் குர்ஆன் அல்லது தத்ரீஸ் குர்ஆன் இருந்தால் அந்த எழுத்துக்களை வச்சு நீங்கள் பார்த்து பாடமாக்கிக் கொள்ளலாம். கண்டிப்பாக இது ஒரு நேரத்தை ஒதுக்கி நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. இதுக்கான சில சிரமங்கள்லாம் இருக்கும். நீங்கள் இதை வாழ்க்கையில் எடுத்து நடந்து ஓதி பழகிட்டீங்கன்னா, ஒரு அஞ்சு பத்து பேராவது ஓதி பழகிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அதுவே எங்களுக்கும் வந்து சதக்கத்துன் ஜாரியாவாக வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லும் நான் Tube Net News Tamil M R M S. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சேனலுக்கு புதிய ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ மூலமாக குர்ஆனை கற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. எங்களை என்கரேஜ் பண்ணும் முகமாக இந்த வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் செய்ய தவறாதீர்கள். நீங்கள் செய்கிற கொமெண்ட், லைக் அண்ட் ஷேர் இருக்குதானே, இது வந்து உங்களை அறியாமலே இன்னொருத்தருக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்கிற அப்படி உண்மையான விஷயத்தையும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். அதே நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோவுக்கு போகிற லைக் ஒவ்வொன்றுக்கும் வந்து என்கரேஜாக வந்து யூடியூப் இந்த வீடியோ ஒரு பெருமதியான வீடியோ என கருதி மற்றாக்களுக்கு வந்து புஷ் செய்ய ஆரம்பிக்கும். எனவே நிறைய பேர் இதை பார்ப்பாங்க. இதை பார்க்கறதுனூடாக அவர்களும் கற்றுக்கொள்வார்கள். மற்ற ஏனைய எழுத்துக்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.